பள்ளியில் இந்த வருஷம் இந்த இந்த பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதின மாணவர்களில் எல்லாருமே பாஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. இவங்களோட உயர்கல்விக்கு வந்து நாங்களே வந்து எந்தெந்த குரூப் எடுத்தால் நல்லா இருக்குன்றதை வந்து எங்கள் டீச்சர்ஸும் நிர்வாகத்தில் இருந்தும் நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம். அவங்கள வந்து சிறப்பான வகையில் உயர்கல்வியை படிக்க வச்சு கல்லூரிக்கு அனுப்புறதுக்கு உண்டான முயற்சியை நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப குறைச்சலான ப பிள்ளைங்க வந்து ஒரு ஒரு கிளாஸ்லையும் நாங்கள் வச்சுருக்கிறதுனால தனி சிறப்பு கவனம் செலுத்தி பண்ணுறோம். அதே மாதிரி டென்த்தில் வந்து வெளியிலேருந்து கொடுக்குற ரொம்ப கம்மியான மார்க்கில் வர்ற பிள்ளைங்களெல்லாம் கூட நல்ல மார்க் எடுத்து நாங்கள் ப்ளஸ் டூவில் வந்து பாஸ் பண்ணி வைக்கிறதுக்கும் அவங்களோட உயர்கல்விக்கு வந்து நல்ல முறையில் வர்றதுக்கும் சிறப்பாக வர்றதுக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சுக்கிறோம். இதுக்கு வந்து எங்கள் டீச்சர்ஸ் வந்து அர்ப்பணிப்பு உணர்வோடு அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பேரண்ட்டும் சப்போர்ட் பண்ணாங்க. இன்னமும் கொஞ்சம் பேரண்ட் ஒத்துழைக்கணும்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். இந்த பேரண்ட் வந்து இன்னமும் எங்கள் உயர்கல்வியில் இன்னும் நல்லா ஒத்துழைச்சாங்கன்னா இந்த மாநில அளவில் ஒரு சிறப்பான இடத்துல இந்த பிள்ளைங்க வர்றதுக்கும் ஒரு கல்லூரி அளவில் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போகிறதுக்கும் எதிர்காலம் சிறப்பாக அமையணுன்றதுக்கு என்னோடய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்குண்டான உண்மையான முயற்சியை நாங்கள் பண்ணுவோம். இப்போ எங்கள் பள்ளியில் நானூறு மார்க்குக்கு மேலே எடுத்த பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே ப்ளஸ் ஒன் அட்மிஷன்லேயே நாங்கள் வந்து ஸ்காலர்ஷிப்லாம் கொடுக்குற திட்டங்கள்லாம் வச்சுருக்கிறோம்.
ம்
அதனால் பேரண்ட் வந்து இதை பயன்படுத்திக்கணும்.
ம்
இன்னும் மற்ற பத்தாவது வகுப்பு பிடிச்ச பிள்ளைங்க பேரண்ட்டு கூட எங்கள் பள்ளியில் சேர்த்தாங்கன்னா அவங்களுக்கும் அந்த பெனிஃபிட்லாம் நாங்கள் கொடுக்கறதுக்கும் அந்த பிள்ளைங்களை உயர்கல்வியில் தரமான இடத்துல நாங்கள் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
ம்
அதுக்கு வந்து எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தம்பி கொஞ்சம் உண்டு என்ன அனுப்பிச்சோ அனு அனுப்பிச்சோவா?
உள்ள வாடா, உள்ள போடா, அவங்க பக்கத்துல இருக்க.
ஆ, அப்படியே அப்படியே. Thank you sir, thank you.
எங்கள் டீச்சர்ஸுக்கு கொடுக்கணும். பையன் வரல போகிறது அவன் மட்டும் இதாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல மார்க்கும் வாங்கியிருக்காங்க, எல்லாமே அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணோம்னா நம்ம வந்து ஒரு ஸ்டேட் லெவலில் போகிற அளவுக்கு நம்ம போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இந்த வர வருஷத்தில் நீங்கள் முன்னாடி இருக்கக்கூடியதுன்னு தான் இல்லை, சாதாரண குடும்பத்து பிள்ளைங்க இருக்கிறீங்க. எதிர்காலத்தில் இந்த பிள்ளைங்களாம் இன்னும் நல்ல இடத்துக்கு வரணும், நல்லா மேலே வரணும். அதுக்கு உண்டான முயற்சியை நீங்கள் போடுங்க. இன்னும் இவங்க என்ன படிக்கணும், ஒவ்வொருத்தவங்களுடைய பிள்ளைங்களுக்கு என்னென்ன
கூப்பிடலையா? வேறு எது சார் போகுது?